அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் தொடர்ந்து வீடியோ அப்டேட் பண்ணிக்கிட்டே வரோம். அதாவது பாரம்பரியமான பழைய பொருட்கள் எல்லாமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு வரோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வெண்கல பொருட்கள் இந்த வீடியோக்குள்ளே இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக நான் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஸ்க்ரீனில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி, அதாவது கஜலட்சுமியோட விளக்கு. அது பாருங்கள் எவ்வளோ ஒரு நுணுக்கமாக பண்ணியிருப்பாங்கங்கிறத பாருங்கள். அதே மாதிரி ரெண்டு பாவை விளக்கு இருக்குது பாருங்கள். ரெண்டு பக்கமும் இருக்கிறது வந்து பாவை விளக்கு. இது முழுக்க முழுக்க எல்லாமே பார்த்திங்கன்னா பிரான்ஸில் செஞ்சது தான். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் கங்காரு இருக்கும், இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கெஜ வாகனம், அதாவது யானை இருக்கும். ஸோ இதுவுமே கூட பிரான்ஸில் தான் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு குட்டி பஞ்சபாத்திரம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுவுமே பிரான்ஸு. குழந்தைக்கு நம்ம பால் புகட்டக்கூடிய பாலாடை, மருந்து, பால் அதெல்லாம் இதில் இழைச்சி ஊற்றுவாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வெண்ணெய் திங்கிற மாதிரி ஒரு குட்டி கிருஷ்ணர் விக்கிரகம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ராதாகிருஷ்ணர். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம விபூதி கொட்டி வைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த விபூதி மடல் தான் இது. இதுக்குள்ளே விபூதி வச்சுக்கிட்டு நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதுவுமே பிரான்ஸ் தான். அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ்லேயே பிரான்ஸ் படி பாருங்கள். எவ்வளோ ஒரு நகாஸ் ஒர்க் பண்ணிட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாகவே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேடில் நகாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் காமிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் தான். இது பாருங்கள், இது பிரான்ஸ் கும்பா பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது ஒரு பூஜைக்கு இல்லை ஒரு சாப்பிட்றதுக்கு எல்லாமே இந்த மாதிரி பாதம் வச்சு இருக்குது பாருங்கள். அதே மாதிரி பிரான்ஸ் பிளேட்டு பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே செய்கிறதுக்கு ஆள் இல்லை, அந்தளவுக்கு குவாலிட்டியான பொருள். இங்கே பாருங்கள், கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் பிரான்ஸில். நம்ம பால், தயிர், எண்ணெய் இந்த மாதிரி இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்குள்ள பாட் பாருங்கள், பிரான்ஸ் தான். அடுத்தது இது பார்த்திங்கன்னா வெள்ளை வெண்கலம். வெள்ளை வெண்கலம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வெள்ளை வெண்கலம் அதில் உள்ள பாட்டு தான் அது. அடுத்தது பார்த்திங்கன்னா பொன் வெண்கலம். இது பார்த்திங்கன்னா பொன் வெண்கலம், கோல்டன் கலரில் இருக்கக்கூடிய அந்த வெண்கலம். கலரை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஃபுல் அண்ட் ஃபுல் நகாஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது ஃபுல்லாக ஹேண்ட்மேடு தான். இந்த ஹேண்ட்மேடு நம்ம வெளியில் பண்ணணுன்னாலும், அதாவது வெள்ளி வேலைப்பாடாக இருந்தாலும், வெண்கல வேலைப்பாடாக இருந்தாலும், பித்தளை வேலைப்பாடாக இருந்தாலும், இப்போ கொண்டு போய் இந்த மாதிரி நகாஸ் போடணும் ஒரு சின்ன டிசைன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா, இந்த வரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த வரி போடுறதுக்கு 1500 கேட்பாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரி ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே கம்மியாக கிடைக்கும். இப்போ ஆனால் நம்ம போய் இந்த மாதிரி செஞ்சு நம்ம செய்ய கொடுத்தோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்போ போய் கடையில் வாங்கினீங்கன்னா 4-5 ஆகும். பட் இந்த குவாலிட்டி கிடைக்காது. இப்போ உள்ள பித்தளையிலே இந்த மாதிரி வேணால் பண்ணி தருவாங்க. ஆனால் அதுக்கே அவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்க. இது பாருங்கள், பிரான்ஸில் அழகாக இந்த மாதிரி லெக் டைப்பு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தண்ணி இப்படி பிடிச்சிட்டு குடிக்கிறதுக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்லாம் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா நல்லா யூனிக்காக இருக்கும். இது பார்த்திங்கன்னா கீ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு. கீழே பாருங்கள், இந்த மாதிரி லெக் இருக்குது பாருங்கள். இதுக்கு ஒரு மூடி இருக்குது அழகாக. இந்த மூடி பார்த்திங்கன்னா கீழே வந்து லைட்டாக ஈயம் பற்ற வச்சுருப்பாங்க. ஜஸ்ட்டு நம்ம மூடிக்கிறதுக்கு தான் அதை யூஸ் பண்ணுறோம். நான் bronze தட்டு உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா, அதே மாதிரி bronze தட்டுலேயே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய ஒரு bronze தட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா பிரான்ஸில் வடிதட்டு. இது அதில் இன்னொரு மாடல் பாருங்கள். இதுவுமே பார்த்திங்கன்னா இன்னொரு மாடல், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எல்லாத்தோடையும் ரொம்ப நல்லா இருக்கிறது இந்த மாடல் தான். 4 லெக்கு பாருங்கள். ஸோ அதோட டிசைன்ஸ் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பாருங்கள், முறி வட்டில். முறி வட்டில் பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய முறி வட்டில். பியூர் bronze இந்த முறி வட்டிலுங்கிறது. பார்த்தீங்களா, சும்மா கையால் லைட்டாக சுண்டி விட்டாலே போதும், அந்த சவுண்டு வரும். தெரியுதா? அதான் அந்த முறி வட்டில். அதிலே இது பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மாடலாக இருக்கும். ஸோ ரைஸ்லாம் யூஸ் பண்ணி ரைஸ் பவுலாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு மாவிளக்கு போடுறதுக்கு அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி யாராவது bronze கலெக்ஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இது எல்லாமே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்காக உள்ள செக்ஷன். தண்ணி பார்த்தீங்கன்னா இது ஒரு 2 லிட்டர் பிடிக்கும். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஒரு மாடல். இது பார்த்திங்கன்னா தண்ணி 1 லிட்டர் பிடிக்கும். ரொம்ப ரேர் டைப் மாடல். இது பாருங்கள், இதுவுமே 1 லிட்டர் பிடிக்கும். ஸோ இதோட 3 ஆச்சு. அடுத்தது பாருங்கள், இருக்கிறதுலே ரொம்ப யூனிக் மாடல் பாருங்கள். இங்கே பாருங்கள், அதே மாதிரி இது ஒரு மாடல்.
இது பார்த்திங்கன்னா bronze பாட்டு. இது ஒரு காப்படி வடிக்கும். பியூர் bronze. வெயிட்டு பார்த்திங்கன்னா 2 kgக்கு மேலே இருக்கும். இங்கே பாருங்கள். ஸோ தயிர் அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கிறதுக்கு. இப்போ இந்த வீடியோவில் இருக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் bronze இன்றைக்கி. All are bronze today. பாருங்கள், இது ஒரு பாட் மாடல் தான். இது எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், யூனிக்காக இருக்குது பாருங்கள். ஸோ அதே மாதிரி ஒரு குட்டி சட்டி, அதுவுமே bronze தான். ஸோ இந்த வீடியோவில் இருக்கிற பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் இந்த மாதிரி மேலும் புதிய பிராண்ட்ஸ்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே வீடியோ பார்த்துட்டு இருக்க நம்ம கஸ்டமர் எது தேவையோ என்னுடைய பர்சனல் நம்பருக்கு வாங்க. இன்னொரு வீடியோவில் கூடிய விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.